நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. திருவள்ளூர்மாவட்டத்தில்உள்ளநூற்றுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஆஷா தொண்டு நிறுவனம் சார்பில் இலவச பள்ளி சீருடைகள் வழங்கப்பட்டன. சென்னை ஆஷா தொண்டு நிறுவனம் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பூண்டி, கடம்பத்தூர், திருவாலங்காடு, எல்லாபுரம் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய ஒன்றியத்திற்கு உட்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஒன்று முதல் எட்டு வரை இயங்கி வரும் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவர்களுக்கு இலவச பள்ளி சீருடைகள் வழங்கவும் முதல் கட்ட தொடக்க நிகழ்ச்சியானது திருவள்ளூர் அடுத்த கொசவன்பாளையம் கிராமத்தில் உள்ள பஞ்சாயத்து யூனியன் பள்ளியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை ஆஷா திட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜாராமன் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடைகள் வழங்கி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர், துணை ஆசிரியர், ஆஷா தொண்டு நிறுவன திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், நிறுவனர்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.